காளத்திமடத்தில் திராவிட மாடல் அரசின் சாதனை விளக்க தெருமுனை கூட்டம், இளைஞர்கள் திரளாக பங்கேற்பு. தென்காசி தெற்கு மாவட்டம் ஆலங்குளம் தெற்கு ஒன்றிய திமுக சார்பில் காளத்திமடத்தில் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் பிறந்தநாள் விழா மற்றும் திராவிட மாடல் அரசின் சாதனை விளக்க தெருமுனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு ஆலங்குளம் தெற்கு ஒன்றிய திமுக செயலாளர் வழக்கறிஞர் சிவக்குமார் தலைமை தாங்கினார். மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் TR Krishnaraja, RD Ezhilvanan, கிளை செயலாளர் முத்துசெல்வன், முன்னாள் மாவட்ட விவசாய அணி துணை அமைப்பாளர் அன்பழகன், ஒன்றிய கவுன்சிலர் பசுபதி தேவி திராவிடமணி, ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயராணி குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தென்காசி தெற்கு மாவட்ட திமுக செயலாளர் ஜெயபாலன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு திராவிட மாடல் அரசின் சாதனைகளை விளக்கி பேசினார். இந்த கூட்டத்தில் காசிநாதபுரம், புதுப்பட்டி, மருதம்புத்தூர், உடையாம்புலி, ஓடைமரிச்சான், கண்டப்பட்டி, காளத்திமடம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த இளைஞர்கள் வெள்ளை நிற டி-ஷர்ட் அணிந்து பங்கேற்றனர். மாநாடு போல இளைஞர்களை ஒன்று திரட்டிய ஆலங்குளம் தெற்கு ஒன்றிய திமுக செயலாளர் வழக்கறிஞர் சிவக்குமாரை மாவட்ட செயலாளர் ஜெயபாலன், ஆலடி எழில்வாணன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் பாராட்டினர். இந்த கூட்டத்தில் இளம் பேச்சாளர் சாகுல் ஹமீது, தலைமை கழக பேச்சாளர் கல்லிடை பேச்சி ஆகியோர் சிறப்புரையாற்றினர். ஆலங்குளம் மத்திய ஒன்றிய திமுக செயலாளர் வீராணம் ஷேக் முகமது, ஒன்றிய கவுன்சிலர் சண்முகராம், மீனா சந்தன சுப்பிரமணியன், ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் சந்தன சுப்பிரமணியன், மாவட்ட மகளிரணி செயலாளர் சங்கீதா சுதாகர், ஓடைமரிச்சான் ஊராட்சி தலைவர் பொன்ராஜ், புதுப்பட்டி சிறுபான்மை பிரிவு அமைப்பாளர் ஆசீர்வாதம், குத்தப்பாஞ்சான் ஊராட்சி துணைத் தலைவர் சுப்புராஜ், புதுப்பட்டி சண்முக சுந்தரம் என்ற சுந்தர், RS Mariappan, Asokan, Muthukrishnan, Mathiyazhagan, Arunasekar, Arunachalam, Alangulam Perur இளைஞரணி அமைப்பாளர் யாபேஸ், துணை அமைப்பாளர் மணிகண்டன் உட்பட ஆலங்குளம் தெற்கு ஒன்றிய திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். முன்னாள் கிளை செயலாளர் அசோகன் நன்றி கூறினார். இதற்கான ஏற்பாடுகளை தென்காசி தெற்கு மாவட்டம் ஆலங்குளம் தெற்கு ஒன்றிய திமுக மற்றும் இளைஞரணியினர் செய்திருந்தனர்.